ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நாங்களும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வீடியோவில் fridge cleaning ஐ தான் பார்க்க போகிறோம். நானும் ஒரு ரெண்டு வாரமாக நினச்சிட்டே இருக்கேன், இதை க்ளீன் பண்ணணும் க்ளீன் பண்ணணும்னு. மேலே இருக்க கவர்லாம் கூட துவைச்சி போட்டு ஒரு ரெண்டு வாரத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இன்றைக்கி தான் அதுக்கு டைம் வந்திருக்கு. இதை க்ளீன் பண்ணுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. என் பையன் வந்து உடல் உடல நின்றுக்குவான், அதுதான் எனக்கு இதாக இருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே முக்கால்வாசி ஐட்டம் எல்லாம் குப்பை தான். இந்த சவுசவுக்காலாம் வளரட்டும்னு எடுத்து வச்சே இந்த நிலமையில ஆயிருக்கு. மருதாணி ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். அப்போ வச்சது தான். பவுட்ரு பண்ணணும் பவுட்ரு பண்ணணும், இன்னும் பண்ணலை. எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு. தொடச்சி விட்றதுக்கு நான் விம் லிக்விடு அந்த மாதிரிலாம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். ஃபஸ்ட்டு ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறமா ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துருவேன். வாரத்துக்கு ஒரு டைம் க்ளீன் பண்ணிடுவேன். அதனால அவ்வளோ குப்பையெல்லாம் சேராது. இந்த டைம் தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். உள்ளே இருக்க ட்ரே மட்டும் எடுத்து தனியாக சோப் போட்டு வாஷ் பண்ணி காய வச்சுருவேன். அது மாதிரி எல்லாத்தையும் எடுத்து காய வச்சாச்சு. ஃபுல்லாக fridge ஐ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் எடுத்து நீட்டாக அரேஞ்ச் பண்ணணும். எங்கள் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க, எந்த பொருளும் கை வச்சாதான் கண்ணாடி மாதிரி ஆகும்னு. அது மாதிரி நம்ம கை வச்சு சுத்தம் பண்ணாதான் அது பளபளன்னு ஆகிறதுல இருக்குது. மேலே ஃபுல்லாமே சரியான டஸ்ட்டு, எப்படி தான் சேருதுன்னே தெரியல, அவ்வளோ டஸ்ட்டு இருந்துச்சு. எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணியாச்சு. காய வச்சுருந்த ட்ரே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு இருந்தேன். ஃப்ரிட்ஜில் இந்த ஷீட்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் எனக்கு போடணும். போட்டால் தான் கொஞ்சம் இதாக இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். ம இன்னொன்று வந்து குப்பையானாலும் அப்படியே ஈஸியாக எடுத்து க்ளீன் பண்ணிடலாம். அதனால் போடுவேன். கூலிங் ஆகாது சீக்கிரம் அப்படின்றதுனால இதை போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் நீட்டாக போட்டு விட்டாச்சு. எல்லா திங்ஸையும் எடுத்து அடுக்கிட்டு பார்த்தா ஒன்றுமே இல்லை. எங்கே இருந்த பொருள்லாம் பார்த்தா எல்லாமே குப்பையாக தான் இருந்தது. அதெல்லாம் காட்டினா நீங்கள் சிரிச்சிருவீங்க, அதனால் அதை காட்டலை. ஃப்ரிட்ஜில் சிக்கன் இந்த மீன்லாம் வாங்கி வச்சுருப்போம். சிலது சமைச்சதுமே வச்சுருப்பேன். அதுவுமே பேட் ஸ்மெல் மாதிரி வரும். அதுக்கு இந்த லெமனை கட் பண்ணி ஒரு சைடு வச்சுட்டோம்னா அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையுமே எடுத்துரும். எப்போயுமே போட்டிருந்தனால அந்த ஸ்மெல் அவ்வளோவா வராது. நான் ஃப்ரிட்ஜில் வந்து இந்த தக்காளி, முட்டை அந்த ஐட்டத்தெலாம் வைக்கிறதில்ல. அதெல்லாம் வெளியிலே தான் வச்சுருப்பேன். காய் வாங்கினா கொஞ்சம் இருக்கும். இந்த சாஸ் ஐட்டம் இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ சூப்பராக பளபளன்னு ரெடி ஆயிடுச்சு நம்மளோட ஷீட்டு. இது வந்து என்னோடய ஃபேவரட் கலர் ப்ளூ கலர். எனக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால எங்கள் வீட்டில் எல்லாமே ப்ளூவாக தான் இருக்கும். நான் சோஃபா, ஸ்க்ரீனு, அப்புறம் அஞ்சரை டப்பா முதற்கொண்டு ப்ளூ கலரில் தான் வாங்குவேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் ப்ளூ. அதனால சூப்பராக க்ளீன் பண்ணியாச்சு. ஃபைனல் டச்சாக ஒரு செடி வச்சுட்டு என்னோடய லைட் லேம்ப், இது வந்து இனியா பையனுக்கு கிஃப்டாக கொடுத்தது, அதையும் வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.